கருவாடு தொக்கு, அவிச்ச முட்டை, ஆம்லேட்டு, ஹாஃப் பாயில், வாழைப்பழம், சாதம், கருவாட்டு குழம்பு.
வணக்கம். நாங்கள் வந்து மூணாவது வாரமாக ஃபுட் டொனேட் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் வந்து சாப்பாடு கொடுக்குறோம். ஆனாலும் எங்களால் நிறைய பேருக்கு கொடுக்க முடியல. எனக்கு சாப்பாடு கொடுங்க, எனக்கு சாப்பாடு கொடுங்கன்னு நிறைய பேர் பசியோடு இருக்கிறாங்க. அவங்க எல்லாருக்குமே எங்களால் சாப்பாடு கொடுக்க முடியல. எங்களால் முடிஞ்சது 10 பேருக்கோ 15 பேருக்கோ அந்த மாதிரி தான் இப்போதைக்கு கொடுத்துட்ருக்குறோம். உங்களால் முடிஞ்சது 1 ரூபாயோ 2 ரூபாயோ 10 ரூபாயோ 20 ரூபாயோ எங்களுக்கு உதவின்னு பண்ணிங்க அப்படின்னா அந்த காசை வச்சு நாங்கள் சாப்பாடுக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு, வயசானவங்களுக்கு, முடியாதவங்களுக்கும் சாப்பாடு வந்து இந்த மாதிரி டொனேட் பண்ணிகிட்ருக்கோம். உங்களால் முடிஞ்சதை நீங்கள் ஹெல்ப் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். நான் இதை தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன சாப்பிட போகிறோம் அப்படின்னா கருவாட்டு குழம்பு தான் சாப்பிட போகிறோம். கருவாட்டு குழம்புனாலே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். சைட் டிஷ்ஷாக பார்த்துக்கிட்டிங்கன்னா கருவாடு தொக்கு, முள்ளெல்லாம் நீக்கிட்டு கருவாடு தொக்கு, அவிச்ச முட்டை, ஆம்லேட்டு, ஹாஃப் பாயில். ஓகே, இன்றைக்கி பார்க்கவே ஒரு கலர்ஃபுல்லாக செம்மையாக இருக்குது கருவாட்டு குழம்பு. வாங்க சாப்பிட்லாம். குழச்சி அடித்தா செம்மையாக இருக்கும்.
சின்ன கிணத்துல கொஞ்சம் சோறு கொண்டு வரியா? சாப்பிட முடியாதுன்னு நினச்சேன். கருவாட்டு குழம்பு செம்மையாக இருக்குது, அதனால் இன்னும் கொஞ்சம் சாப்பிட்லான்னு தோணுச்சு. செம்மையாக இருக்குது. அந்த சுட சுட சாப்பாட்டுக்கும் கருவாடு குழம்புக்கும் அட்டகாசமாக இருக்குது.
லாஸ்ட் ஆஃப் பாயிலுக்கு வந்துடலாம். அந்த ஃபினிஷிங் டச்சு அந்த ஆஃப் பாயில் சாப்பிடும்போது தான் நல்லாயிருக்கு, ஒரு ஃபுல்ஃபில் ஆன மாதிரியே. ஓகே, இன்னைக்கு கருவாட்டு குழம்பு செம்மையாக ருசித்து சாப்பிட்டாச்சு. கருவாட்டு குழம்பு, கருவாட்டு தொக்கு எல்லாமே சூப்பராக இருந்துச்சு, சொல்லவே வேணாம். என் ஒய்ஃப் என்னை எப்பயுமே நல்லாவே பண்ணுவாள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை டங்குன்னு கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி.